இந்த பிறந்தநாள் கூட்டத்தை தலைமை தாங்கி துவக்கி வைக்குமாறு ஆற்காடு சங்கத்தை சேர்ந்த அருமை அண்ணன் தலைவர் வரவேற்புரை.
அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை இனிய வணக்கம். நமது வேலூர் தெற்கு ரோட்டரி சங்கத்தின் செல்லப்பிள்ளை பாஸ்கர், ரொட்டேரியன் பாஸ்கர் அவர்களின் பிறந்தநாள் அறுபத்தி அஞ்சாவது பிறந்தநாள் விழா மற்றும் முப்பத்தி அஞ்சாவது ஆண்டு சேவை ரோட்டரி சேவை பாராட்டு விழாவுக்கு வந்துள்ள மாவட்ட நிர்வாகம் நமது தலைமை தாங்கிக் கொண்டிருக்கும் ரொட்டேரியன் சம்பத் சார், ஆற்காடு கிழக்கு ரோட்டரி சங்கம் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கும் Rotarian P P N Sathyamoorthy Gudiyatham Rotary சங்கம் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். நமது சிறப்பு விருந்தினர்களை வந்து வந்திருக்கும் நமது ரொட்டேரியன் பிடிஜி ஸ்ரீதர் பலராமன் மாவட்ட ஆளுநர்களை வருக வருக என, என அன்போடு வரவேற்கிறோம். நமது ரொட்டேரியன் பிடிஜி நமது மாவட்ட முன்னாள் ஆளுநர் நிர்மல் ராகவன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். கண்டிப்பாக எனக்கு பேர் சொல்லிடுவார், நேற்று சொல்ல. மற்றும் நமது வருங்கால மாவட்ட ஆளுநராக வரவேற்கும் எனது அண்ணன் சிவகுமார் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். மற்றும் சீனியர் ரொட்டேரியன் மாவட்ட நிர்வாகம் அனைவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்று, என்னுடைய நான் ரெட்ரு தெற்கு ரோட்டரி சங்க தலைவராக பதவியேற்றுடன் முதல்ல வந்து உமாச்சந்திரா நான் என்ன பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை கேட்டு என்னை இந்த ஆண்டு முழுவதும் எனக்கு ட்ரைனராக வழிநடத்திய பாஸ்கருக்கு எனது இந்த நேரத்தில் இந்த பாட்டு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய வேலைகளை பல வேலைகளை நான் செய்யவில்லை என்றாலும் அவர்தான் செஞ்சு இன்விடேஷன் போடுறது, எல்லா தண்டலிருந்து எல்லா நிகழ்வுகளையும் ஒன் இயர் எனக்கு எப்படி போச்சுன்னே தெரில, அந்த அளவுக்கு எனக்காக உழைத்த இந்த நேரத்தில் பாஸ்கருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. இந்த மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்துள்ள எங்கள் தெற்கு ரோட்டரி சங்க உறுப்பினர்கள், அனைத்து உறுப்பினர்கள், இந்த இன்னிசை எங்களது கின்னஸ் நாயகன் ரொட்டேரியன் வேல்முருகன் அவரது ரா தமிழா இன்னிசை கச்சேரி சிறப்பாக தொடர்ந்து நடைபெறும். மாவட்ட நிர்வாகம் அனைவரும் பேசி பாராட்டு தெரிவித்தவுடன் இங்கே இரவு உணவு மற்றும் ஃபெலோஷிப் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அனைவரும் உண்டு மகிழ்ந்து சென்று பாஸ்கரை வாழ்த்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி சார்.
பிறந்தநாள் வாழ்த்து கூட்டத்தை தலைமையேற்று நடத்துமாறு அருமை அண்ணன் ஆற்காடு சம்பத் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
இனிய மாலை வணக்கம். இன்றைய கூட்டத்திற்கு தலைமை தாங்க கேட்டுக்கொண்ட பாஸ்கர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய அறுபத்தைந்தாவது ஆண்டு நிறைவு விழாவிற்கும் முப்பத்தைந்து ஆண்டுகள் ரோட்டரி சேவையில் முடித்ததற்காகவும் அவருக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இந்த சங்கத்திற்கு இந்த சங்கத்தில் வந்தவுடனே எனக்கு முதலில் ஞாபகம் வருவது இந்த சங்கத்தின் சார்ட்டர் பிரசிடென்ட் சமரசம் அவர்கள் தான்.
அமைதி காக்கவும்.
அவர் எனக்கு இனிய நண்பர். இந்த சங்கத்திற்கு அவருடைய அவர் அவர் தலைவராக இருக்கும்போதோ அவர் சார்ட்டர் பிரசிடெண்ட்டாக இருக்கும்போதோ இந்த சங்கத்திற்கு பல முறை வந்திருக்கிறேன். ப்ரொஃபஸர் குமாருக்கெலாம் நல்லா தெரியும். மிச்ச பேர்லாம் புது மெம்பராக இருக்கீங்களா? ரொம்ப பழைய மெம்பர்னு பார்த்தா எனக்கு தெரிஞ்ச குமார் இருக்கார். ரெண்டாவது பாஸ்கர். பாஸ்கராவது வேலூர் ஈஸ்ட்லேருந்து வந்தார் இல்லையா? ஆனால் அங்கேருந்து அங்கத்து மெம்பர்லேருந்து அவர் முப்பத்தஞ்சு வருஷம் சர்வீஸ் பண்ணியிருக்காரு. எங்கள் சங்கம், இந்த சங்கம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் ஆரம்பித்தது. எண்பத்தி ஆறா எண்பத்தி ஏழு ஆரம்பித்தது. எங்கள் ஆர் ஆற்காடு சங்கமும் வேலூர் ஃபோர்ட்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் ஆரம்பித்தோம். அதுக்கு நான் சார்ட்டர் பிரசிடண்டாக இருந்தேன். வேலூர் ஃபோர்ட்டுக்கு வந்து பொன் தேவராய் சார்ட்டர் பிரசிடண்டாக இருந்தார். ஏறக்குறைய முப்பத்தஞ்சு முப்பத்தாறு ஆண்டுகளாக இந்த ரோட்டரியில் பாஸ்கர் மாதிரி நானும் சேவை புரிந்து வருகிறேன். இருந்தாலும் இந்த மஃபசல் சங்கத்தில் சேர்ந்தவர் யாரும் ஆளுநர் வர இயலவில்லை என்பதற்காக நான், சமரசம், ஸ்ரீதர், அப்புறம் சந்திரபாபு, அப்புறம் பாலமுரளி எல்லாம் நாங்களாம் வந்து பைஃபர்கேஷனுக்காக ஃபைட் பண்ணி பைஃபர்கேஷனை உருவாக்கணும். பைஃபர்கேஷன் வர நேரத்தில் சமரசமும் இல்லாத போட்டார், அப்துல்லா ஷரீப் இல்லாத போட்டார். இருந்திருந்தால் முதல் கவர்னர், ரெண்டாவது கவர்னர், அவங்க ரெண்டு பேரும் யாரும் வந்துடும். அதுக்கப்புறம் தான் நிர்மல், ஸ்ரீதர்லாம் வந்திருக்க முடியும். இருந்தாலும் எங்களால் இந்த அந்த சேவையை யாரும் செய்யாத அளவுக்கு நாங்கள் அந்த சிட்டியில் ஃபைட் பண்ணி பைஃபர்கேட் பண்ணோம். அதுக்கு முழு முயற்சியாக எங்களுக்கு உறுதுணையாக இருந்தவர் வந்து சமரசம். அவர் சமரசம் ஆரம்பித்த இந்த சங்கத்தினால் பெருமையெல்லாம் இருக்கிறதுனால தான் பைஃபர்கேஷனுக்கு சிட்டியில் இருக்க பிடிஜியில் ஆகட்டும், சிட்டியில் இருக்க சீனியர் மெம்பர்லாம் வந்து அச்சப்பட்டாங்க. நான் சமரசம்லாம் போய் நின்னோம்னா சொல்லக்கூடாது, பேசவே மாட்டாங்க யாரும். அவர் மெட்ராஸில் எவ்வளோ பேர் இருந்தாலும் எனக்கு உறுதுணையாக இருக்குது சமரசம் இருப்பார். அவர் எனக்கு சொல்லிடுவார், நீ பேச சம்மந்தம் நான் பார்த்துக்கிறேன்னுவார். ரெண்டு பேரும் பேசுவோம். பைஃபர்கேஷனுக்காக ஃபைட் பண்ணி பண்ணோம். அதுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து இங்கே இருக்கிறவங்கள வந்து ஸ்ரீதர் தான் நிறைய பண்ணார். கூட ஒரு ஒரு மீட்டிங் வந்திருந்தார். நாங்கள் அதுக்காக பல ஒரு மீட்டிங்கை போட்டு அதுக்காக பண்ணியிருந்தோம். இந்த சங்கத்தில் சமரசம் இருந்திருந்தால் கவர்னர் ஆகியிருப்பார். இப்போ அவர் இல்லாதனால இந்த சங்கத்தில் எல்லாருக்கும் அறிமுகம் ஆன பாஸ்கர் ஒரு வருஷம் கவர்னர் ஆகணும்னு என்னுடைய ஆசையை இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கு நிர்மல், பா ஸ்ரீதர்லாம் உறுதுணையாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அவங்க உறுதுணையால் அவர் கவர்னர் ஆவார்னு நான் நினைக்கிறேன். அவர் மட்டும் கிடையாது, இந்த இருக்கார் வெங்கடேஷ், அவர் கூட கவர்னர் ஆக வேண்டியது.
ச சவுத் கிளப் இருந்தீங்களா?
ஆமாம் ஆமாம், சவுத்துலேருந்து தான் போய்.
ஓ, ஆரம்பிச்சுட்டு போயிட்டுங்க. சார்ட்டர் பிரசிடெண்ட்டில் உங்கள் கிளப்புக்கு, அவர் பிரசிடென்ஸுக்கு சார்ட்டர் பிரசிடென்ட்டு, எல்லாம் சார்ட்டர் பிரசிடென்ட் ஆகிறதுக்கு ஒரு கிளப்லேருந்து போயிருங்கப்பா. நான் நான் வந்து லைன்ஸ்லேருந்து வந்தேன் கணபதி பீரியடில். ரொம்ப ரொம்ப நன்றி. நான் ரொம்ப அதிகமாக பேச மாட்டேன், எனக்கு வயசு வேறு ஆகிப்போச்சு. நம்ம நம்ம பாஸ்கருக்கு அறுபத்தஞ்சுனா எனக்கு எழுபத்தி ஏழு. இருந்தாலும் நிறைய பேர் வாழ்த்துறை வழங்க இருப்பதால் என்னுடைய உரையை முடிச்சுக்கிட்டேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி. அடுத்ததாக நமது குடியாத்தம் சங்கத்தை சேர்ந்த சிம்மக்குரலோன் சத்தியமூர்த்தி அவர்களை வாழ்த்துறை வழங்குமாறு அன்போடு அழைக்கிறேன்.
நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பு ஏற்றுக் கொண்டிருக்கக்கூடிய வணக்கத்திற்குரிய எல் எஸ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த வேலூர் தெற்கு ரோட்டரி சங்கத்தினுடைய மரியாதைக்குரிய தலைவர் ரொட்டேரியன் உமாச்சந்திரன் அவர்களே, அருமை சகோதரர் அசோக் அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய முன்னாள் ஆளுநர் ரொட்டேரியன் ஸ்ரீதர் பலராமன் அவர்களே, முன்னாள் ஆளுநர் நிர்மல் ராகவன் அவர்களே, வணக்கத்திற்கு மரியாதைக்கு உரிய ரொட்டேரியன் சிவகுமார் அவர்களே, வருகை புரிந்திருக்கக்கூடிய அத்துணை ரோட்டரி உறுப்பினர்களுக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கத்தை உரு உரித்தாக்குகிறேன். அவர் எல்எஸ் சொன்ன மாதிரி இந்த சங்கத்தில் வந்து வேலூர் தெற்கு ரோட்டரி சங்கம்னு சொன்னாவே சமரசம் பேர் ஞாபகம் வரும். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. இருபத்தி நான்கு வருடத்திற்கு முன்பாக முதல் முதல்ல என்னை வந்து ஒரு சங்கத்தில் ஸ்பீக்கராக கூப்பிட்டாங்கன்னா அது தெற்கு ரோட்டரி சங்கம் தான். அதுக்கப்புறம் ஒவ்வொரு வருஷமும் முதல் ஸ்பீக் மீட்டிங் முதல் வாரம் என்னை தான் கூப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு முறை என்னை கூப்பிடும்போது, ஏன்னா என் வாழ்நாளில் மறக்க முடியாத என்னை வந்து கூப்பிட்டாங்க மீட்டிங்க்கு. எட்டு மணிக்கு மீட்டிங் வரணும்னு சொல்லி சமரசம் சொல்லியிருந்தார். சார் எட்டு பத்துக்கு வந்தேன் சார். இல்லை சார் முடிஞ்சு போச்சு, நீங்கள் பேச வேணாம், உக்காந்து சாப்பிட்டு நீங்கள் போங்க சார் அனுப்பிச்சிட்டாங்கன்னு. அந்த அளவுக்கு மிக பொறுப்பாக இருந்தக்கூடிய சங்கம் வந்து சவுத் ரோட்டரி சங்கம். இன்றைக்கி நம்முடைய நண்பர் பாஸ்கர் அவர்களுக்கு பிறந்த நாள். என்ன சொல்லணும்னு கேட்டாக்க, பாஸ்கர் பொறுத்த வரைக்கும் எனக்கு நாற்பது வருஷமாக நண்பர் அவர். அவருக்கு சொல்லணும்னு சொன்னால் அவருக்கு முன்னாடி அவங்க அப்பா வேணுகோபால் முதலியார் தான் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. அவங்க மாமா ஜீவரத்ன முதலியார் எம்பியாக இருந்தப்போ அவர்கிட்ட நான் பிஏவாக இருந்தேன். அதனால் நாற்பது வருஷமாக அந்த குடும்பம் ரொம்ப நல்ல பழக்கம் எனக்கு. அந்த குடும்பம் சொந்தக்கார அவங்கெல்லாம் வந்து அழிஞ்சு குப்பத்துலேருந்து பழக்கம் எனக்கு. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தவர். இன்னும் அந்த பாஸ்கரோட கெட்ட பழக்கம்னு கேட்டீங்கன்னா சார், நிறைய பேர் நம்ம ரோட்டரி மெம்பர் வந்து மேரேஜ் டேட் மறந்துடுவாங்க சார், கல்யாண நாள் மறந்துடுவாங்க சார். இந்த பா பாவி என்ன பண்ணுவான், மேரேஜ் டேட்டை போட்டு வீட்டில் பொண்டாட்டி போய் சண்டை வச்சிடறான் சார். அந்த ஆள் எனக்கே சில இடத்துல ஞாபகப்படுத்த அந்த ஆள் தான், வேறு என்ன பண்ணுறது? அதனால் மாவட்டம் முழுமை இருக்கக்கூடிய அத்துணை பேருக்கும் அது எப்படி தான் அந்த ஃபோட்டோவை தேடி எடுக்கிறான்னு தெரியல சார். எல்லார் ஃபோட்டோவும் எல்லா டேட் டேட் எப்படியா கிடைச்சிடும், ஆனால் எல்லாருடைய ஃபோட்டோவும் கிடைக்காது. அதை உக்காந்து வேறு வேலை வெட்டி இல்லாமல் அதே வேலையாக உக்காந்து செய்கிறாருன்னா யாருன்னா ஒரு சில ஒருத்தர் ரெண்டு பேருக்கு கூட நம்ம பர்த்டே வாழ்த்து அனுப்புறதுக்கு என்னால் முடிய மாட்டேது, சோம் சோம்பேறித்தனம். ஆனால் உக்காந்து பொறுமையாக செய்யக்கூடிய ஆகையினால இந்த ஃப்ரண்ட்டில் உட்காரவங்க திரும்பி பாருங்க, மாவட்டம் முழுமையில் இருக்கக்கூடிய எல்லா ரோட்டரி உறுப்பினரும் வந்திருக்கின்றார்கள். அந்த அளவுக்கு எல்லார் மனதிலும் இடம் பெற்றிருக்கக்கூடிய பாஸ்கர் அவர்கள் நீடூடி வாழ்க. அவருக்கு அறுபத்தஞ்சு வயசு, எனக்கு அறுபத்தி ஏழு வயசு, அறுபத்தி ஐந்து உனக்கு அறுபத்தேழு வயசு எனக்கு இருந்தாலும் அவர் நீடூடி வாழணும் வாழ்த்தி எல்லாம் உள்ள இவரை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி. தலைமையேற்று நடத்தி கொடுத்த அருமை அண்ணன் சம்பத் அவர்களுக்கு சால்வை அணிவிக்கிறார். சத்தியமூர்த்தி முன்னிலை வைத்து மிக சிறப்பாக பேசிய அருமை அடுத்ததாக வேலூர் தெற்கு ரோட்டரி சங்கத்தின் மூத்த உறுப்பினரும், அவர் எங்கள் சங்கத்தில் எப்போவுமே உறுப்பினராக இருக்கணும்னு ரொம்ப ஆசை. இன்றைக்கி இந்த பிறந்த நாளுக்கு வந்து வந்து கலந்து கொண்டு வாழ்த்த வருகை தந்துள்ள ப்ரொஃபஸர் எஸ் குமார் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
வேலூர் தெற்கு ரோட்டரி சங்கத்தினுடைய இந்த ஒரு முக்கியமான நிகழ்வுக்கு நான் வருகை புரிய வேண்டும் என்று இது கருதி சென்னையிலேருந்து இங்கே வந்திருக்கிறேன். ஏன்னா பாஸ்கர் நான் வாங்க வர முடியாது. ஏன்னா இங்கே இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா பாஸ்கர் எனக்கு எழுபத்தி ஏழுலேருந்து தெரியும். அப்போனா எத்தனை வருஷம்னு பாருங்கள். நான் கல்லூரியிலே பணிபுரியும் போது பாஸ்கர்கிட்ட ஒரு புரிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, கல்லூரியில் எந்த ஒரு நிகழ்ச்சி நடந்தாலும் சரி, அது காலேஜ் டே ஆகட்டும் இல்லை எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி, உடனே பாஸ்கர் வந்து டையோட அங்கே ஆஜராகிடுவார். நான் கூட கேட்பேன், என்ன பாஸ்கர் இது வந்து உன் டிபார்ட்மெண்ட் இல்லை சார், நம்ம காலேஜ் சார் இது அப்படின்னுவார். அப்படி அந்த காலத்திலே வந்து கேட்டிங்கன்னா அவரை ஒரு ஒரு ப்ரொஜெக்ஷன் பண்ணிப்பார். அதாவது ஒரு ஒரு விழாவாகட்டும் எதுவாக இருந்தாலும் முன்னின்று நடத்தி அதை சிறப்பாக செய்வதிலே கல்லூரி நாட்களிலிருந்தே அவருக்கு ஒரு நல்ல ஈடுபாடு உண்டு. அதுக்கப்புறம் ஈஸ்ட் ரோட்டரி சங்கத்திலே போய் சேர்ந்தார்கள். அங்கே அவன் பிரசிடெண்ட்டாக இருந்தார். அதுக்கப்புறம் அவன் சமரசம் அவருடைய அழைப்பதின் பேரில் இங்கே வந்து வேலூரில் ச தெற்கு ரோட்டத்தில் அங்கே ச சேர்ந்து இன்றைக்கி வந்து பாஸ்கரை பார்க்காம இருக்காமல் எந்த வாட்ஸ்அப்பும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். சவுத் கிளப்பை பொறுத்து, சவுத்து அதாவது நம்ம டிஸ்ட்ரிக்டை பொறுத்த வரையும் அதுக்கு முன்னே இருந்தது, இப்பயும் பார்க்குறேன். எடுத்த உடனே பார்த்தா பாஸ்கர் ஃபோட்டோ தான் அங்கே இருக்கும். அது வழக்கமாக அந்த இந்த ஃபோட்டோ இப்போயே கவர்னர் நிற்கிறதுக்கு அந்த ஃபோட்டோ போடுற மாதிரி அந்த ஃபோட்டோ எப்போவுமே இருந்துனே இருக்குது. ஆக இது பல ஆண்டுகளாக நம்ம பார்த்து வந்திருக்கோம். இது ஒரு விஷயம். இல்லை, சிவகுமார் கூட அதை கொஞ்சம் பழகி நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆக இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை. நம்ம அவர் சாரு சக்தி இவர் சொன்ன மாதிரி நம்மளுடைய பிறந்த நாள் நம்மளுக்கு ஞாபகம் இருக்கிறதுல சிஸ்டம் டேட்டு மறந்து போகுது.
சில பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தரை கேட்டேன் நான், சார் வெட்டிங் டே பொண்ணு, எந்த வெட்டிங் டே சார்னார் அவர். அது மாதிரி பிரச்சனைலாம் வராமல் பார்த்து வெட்டிங் டே எல்லாம் கரெக்டாக போடுவ பாஸ்கர். ஆனால் உன்னுடைய சேவை ரொம்ப பிரமாதமாக இருக்குது. அதாவது இது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு டேட்டா கலெக்ஷன்றது வந்து ஒரு என்டையர் டிஸ்ட்ரிக்ட், அதாவது நம்ம பைஃபர்கேஷன் முன்னையும் சரி பைஃபர்கேஷன் பின்னாலும் சரி எல்லா ரோட்டரி நண்பர்களையும் அரவணைத்து ரொம்ப அழகாக இந்த சேவையை செய்து கொண்டிருக்கின்றார்கள். முன்னெல்லாம் நம்ம அந்த கிரீட்டிங்ஸ் கமிட்டின்னு அந்த காலத்தில் ஒன்று போடுவோம். முதல் முதல்ல நம்ம பைஃபர்கேஷன் முன்னே அதான் ஆரம்பித்தோம். இந்த கிரீட்டிங்ஸ் கமிட்டி தான் முதல்ல அந்த இதெல்லாம் ஆரம்பித்தார். பஷீர் கூட குடியாத்தில் அவர் இருந்தார் அவர். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அந்த கிரீட்டிங்ஸ் கமிட்டி வந்து almost he has taken over. யார்? பாஸ்கர். டெய்லி ஏதான ஒரு இதை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆக இப்படி பல சேவைகளை செய்து கொண்டிருக்கிற பாஸ்கர் என்னுடைய நேரடியான மாணவர் இல்லை என்றாலும் என்னுடைய பொறுப்பில், அதாவது என்னுடைய கண் எதிரே மிக அழகாக வளர்ந்த மாணவர், ஒரு பிரசிடெண்ட்டு, பஞ்சாப் நேஷனல் பேங்க்கில் அவரை தெரியாத ஆட்களே கிடையாது. என்னோட என்னுடைய அங்கிள் சன்னு சீனிவாசன் அங்கே மேனேஜராக இருந்தார். அங்கே மெட்ராஸில் இருக்கும்போது பாஸ்கர் தெரியுமான்னு கேட்டதோ தெரியும், இந்த வேலூர் தானே அப்படின்னு அவர். ஆக அந்த அளவுக்கு தன்னுடைய ஒரு தொழிலும் சரி, ரோட்டரியிலும் சரி, கல்லூரியிலும் சரி மிக சிறப்பாக இன்றைக்கும் அந்த அறுபத்தஞ்சி வயசு, இப்போ எனக்கு எழுபது வயசாச்சு. அதனால் ஒரு மாணவர் என்ற முறையில், தொழிலில் சிறந்தவர் என்ற முறையில், ரோட்டரியிலே சேவை செய்கின்ற முறையில் அவருடைய சேவையானது தொடரும் என்றும் தொடர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இன்றைக்கு மிக மகிழ்ச்சியான விஷயம்னா எங்கள் அண்ணன் சம்பத் அவர்களை ரொம்ப வருஷம் கழித்து பார்க்குறேன். அவர் சொன்ன மாதிரி அன்றைக்கி சமரசம் சம்பத் இல்லைன்னா ரோட்டரி மாவட்டம் த்ரீ டூ த்ரீ ஜீரோ கிடையாது, அப்படி இருந்தது. ஏன்னா நாங்கள்லாம் வந்து ரெண்டு மூணு பைஃபிகேஷன் பார்த்துட்டோம். த்ரீ டூ த்ரீயை பார்த்தோம், த்ரீ டூ த்ரீ ஜீரோ பார்த்தோம், இப்போ த்ரீ டூ த்ரீ டூ கிட்டத்தட்ட ஆ மூணு தானே, three two three one sorry three two three two Madras போயிடுச்சு. அதான் கன்ஃபியூஷன் ஆகிடுது. இப்போ மெட்ராஸில் நிறைய இருக்கு போலுக்குதாங்க. ஆக கோயம்புத்தூர்லேருந்து இருந்த சங்கமானது மாவட்டத்துக்கு இங்கே வந்து மெட்ராஸ் பிரித்து இப்போ நம்ம நம்ம டிஸ்ட்ரிக்ட் டுவெண்ட்டி ஃபைவ் கிட்ட ஆயிருக்கு. வளர்ச்சி இருக்க வேண்டியதான், ஆனால் அது நல்ல ஒரு வளர்ச்சியாக இருக்க வேண்டும். இன்றைக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்ன, என்னுடைய மாணவர் ஒருவர் பிடிஜியாக இருக்கின்றார் சீசர் அவர். இன்னொரு மாணவர் உமாச்சந்திரன் பிரசிடெண்ட்டாக இருக்கார். நேரடியாக இல்லைன்னாலும் நான் பார்த்து வளர்ந்த மாணவர் அவர்கள் கவர்னர் ஆக போகிறார். சம்பத் அவர்கள் ஆசீர்வாதம் பண்ணிட்டார் அவர். ஆக இப்படி எல்லாரையும் அரவணைத்து சென்று கொண்ட பாஸ்கர் அவர்களையும் மற்றும் இந்த சங்கத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற உமாச்சந்திரன், அசோக்கு, ஷமிகுமார் மற்றும் இதர நண்பர்கள். இன்றைக்கு நான் பழைய இவர்கள் மிஸ் ஆதிகேசன் அவர்களை ஆதிகேசன் பார்க்குறேன். நம்ம தேவசுந்தரம் அவரையும் நான் மாணவர் இதுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன். இப்படி எல்லோரையும் பார்க்க மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. நான் சொல்ல மறந்தது நம்ம தட்சிணாமூர்த்தி இவர் வெங்கடேஷ், எங்கள் அப்பா பேர் தான் நான் வருது. ஏன்னா அப்பா நல்லா தெரியும் எனக்கு, தட்சிணாமூர்த்தி தர்ஷ வெங்கடேஷ்னு. அவர்களை பா பார்த்ததில் மிக்க மகிழ்ச்சி. எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த விழா மிக சிறப்பாக நடைபெற என்னுடைய வாழ்த்துக்களை பாஸ்கர் அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி. சென்னையிலிருந்து வந்து வாழ்த்த வேண்டும் என்று நல் மனதோடு வாழ்த்திய ப்ரொஃபஸர் குமார் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து வேலூர் வடக்கு ரோட்டரி சங்கத்தை சேர்ந்த சிவவடி அவர்களை வாழ்த்துறை வழங்குமாறு அன்போடு அழைக்கிறேன். நிமிஷம் அவருக்கே தெரியும், சிவவடி சார் சொல்லுவார் எல்லாருக்கும் அதை.
எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல் அறிவு வேண்டும். இந்த பாரதியின் நல்வாக்கிற்கிணங்க அறுபத்தி ஐந்து ஆண்டு காலம் மிகச் சிறப்பாக சேவை செய்து கொண்டிருக்கும், அதே போல முப்பத்தி ஐந்து ஆண்டு காலம் ரோட்டரியிலே இணைந்து அனைவரையும் ஒருங்கிணைத்து மிகச் சிறப்பாக சேவை செய்து கொண்டிருக்கும் மூத்த சகோதரர் பேங்க் பாசி அவர்களுக்கு எங்கள் வேலூர் வடக்கு ரோட்டரி சங்கத்தின் சார்பாகவும் எனது தனிப்பட்ட சார்பாகவும் வாழ்த்துதலையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொண்டு அன்னார் எல்லா வளமும் நலமும் பெற்று பல்லாண்டு வாழ வேண்டும் என்று வாழ்த்துகின்றேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி சிவவடி அவர்களே. அதனைத் தொடர்ந்து செய்யாறு சங்கத்தை சேர்ந்த ஆதிகேசன் அண்ணன் அவர்களை அன்போடு வாழ்த்துறை வழங்குமாறு அழைக்கிறேன்.
பாரு பாரு.